ஐக்கிய அரபு அமீரக குடியிருப்பாளர்கள் அனைவரும் இஸ்லாமிய பண்டிகையான ஈத் அல் பித்ரை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நீண்ட விடுமுறையை அனுபவிக்க உள்ளனர். ஆம், வானியல் கணக்கீடுகளின் அடிப்படையில் ரமலான் அதன் முழு முப்பது நாட்களையும் நிறைவு செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால இந்த வருஷம் ஐந்து நாட்கள் விடுமுறை கிடைக்க வாய்ப்பிருக்கு. இஸ்லாமிய நாட்காட்டியின்படி ஷவ்வால் மாதத்தின் முதல் நாளில் ஈத் அல் பித்ர் கொண்டாடப்படுது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் சந்திரனை பார்க்கும் குழு ரமலான் இருபத்தி ஒன்பதாவது நோன்பான மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று பிறையை பார்த்தால் புனித மாதம் இருபத்தி ஒன்பது நாட்கள்ல முடிவடையும். ஈத் விடுமுறை மார்ச் முப்பதுல இருந்து ஏப்ரல் ஒன்னு வரை இருக்கும். அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து செவ்வாய்க்கிழமை வரை இருக்கும். அப்போ வார விடுமுறையான சனிக்கிழமையும் சேர்த்து நான்கு நாட்கள் நீண்ட விடுமுறை இருக்கும். இதுவே மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று சந்திரன் காணப்படாவிட்டால் ரமலான் நோன்பானது முப்பது நாட்கள் நீடிக்கும். அப்போ ஈத் விடுமுறையானது சனிக்கிழமை மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஏப்ரல் ரெண்டு புதன்கிழமை வரை அஞ்சு நாள் லீவ் கிடைக்கும். துபாய் வானியல் குழு குடியிருப்பாளர்களை மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று நிலவை பார்க்கும் நிகழ்வுல பங்கேற்குமாறு சொல்லியிருக்காங்க. பிறைய பார்த்தா அதிகாரிகளிடம் கூறுமாறும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல வானியல் கணக்கீடுகளின் அடிப்படையில ஈத் அல் பித்ர் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி வந்தா எல்லாருக்கும் கண்டிப்பா அஞ்சு நாள் லீவு தான்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.